சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழ்நாட்டு மக்கள் விரும்புகிற மாண்புமிகு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் அரியணையில் அமர்த்துகிற மக்கள் தீர்ப்பு வழங்க இருக்கிற இந்த தேர்தலிலே இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களை இன்றைக்கு ஒரு குடும்ப கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து மீட்டெடுத்து தமிழ்நாட்டை மீட்டெடுத்து இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நம்முடைய இதய தெய்வம் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், தமிழகுலசாமி இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய மறு வடிவமாக இன்றைக்கு இரவுகள் பாராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற எட்டு கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கையாகவும் உலகத் தமிழர்களுடைய அடையாளமாகவும் இன்றைக்கு தமிழக மக்களை மீட்டெடுப்பதற்காக நெருப்பாற்று நீந்தி மக்கள் பணியாற்றி வருகிற சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முத்து முத்தான பத்து தேர்தல் அறிக்கைகளை, வாக்குறுதிகளை இன்றைக்கு தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு பொக்கிஷமாக வழங்கியிருக்கின்றார்கள். இந்த முதல் கட்டத்திலே ஐந்து தேர்தல் வாக்குறுதிகள், இரண்டாவது கட்டமாக ஐந்து தேர்தல் வாக்குறுதிகள், இன்னும் அடுத்தடுத்து என்ன தேர்தல் வாக்குறுதிகளாக இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு வாராது வந்த மாமணியாக கிடைக்க இருக்கிறது என்கிற ஒட்டுமொத்த தமிழகத்தின் எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிற அந்த பத்து முத்தான தேர்தல் வாக்குறுதிகளை மாதந்தோறும் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகை என்பது திமுக வாக்குறுதியை போல உங்களுக்கு தகுதி இருக்கிறது, இவருக்கு தகுதி இல்லை என்று தள்ளுபடி செய்வதல்ல. குடும்ப அட்டை வைத்திருக்கிற குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் இந்த கையிலே அவர்கள் குடும்ப அட்டை, இந்த வங்கி கணக்கில் அவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் என்கிற ஒரு புரட்சியை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த பிறகு இந்த நாடு அந்த வரலாற்று புரட்சிகரமான திட்டத்தை சந்திக்க இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இன்றைக்கு பொய் பிரச்சாரம் செய்து வருகிற திமுகவின் தோல் உரித்து காட்டுகின்ற வகையிலே நூறு நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக மத்திய அரசு உயர்த்தியிருப்பதை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு அது நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்கிற அந்த வாக்குறுதி இன்றைக்கு ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள், தாய்மார்கள், விளிம்பு நிலை மக்களுக்கு, குறிப்பாக எண்பது சதவீதம் அதில் பங்கேற்கிற தாய்மார்களுக்கு வாழ்வாதாரத்தை உறுதி செய்திருக்கிற ஒரு மகத்தான வாக்குறுதிகளாக கிராமப்புறங்களிலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருப்பதை நான் மகிழ்ச்சியோடு இந்த தருணத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதேபோன்று அம்மா இல்லம் திட்டம், அனைவருக்கும் வீடு என்பதுதான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய லட்சியம். அந்த வகையிலே அனைவருக்கும் வீடு வழங்குகிற வாக்குறுதிகள் இன்றைக்கு எல்லோருடைய வயிற்றிலும் பால் வார்த்திருக்கிறது. அதே போன்று உழைக்கும் மகளிருக்கு புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் வழங்கிய இருசக்கர வாகன திட்டத்தை இனி ஐந்து லட்சம் மகளிர்கள் என்ற வகையிலே அம்மா இருசக்கர வாகனம் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் மானியத்திலே வழங்குகிற மகத்தான அறிவிப்பு. முதியோர் உள்ளிட்ட உதவித்தொகை இன்றைக்கு புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் தான் ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக ஒரே கையெழுத்திலே உயர்த்தி தந்தார்கள். அதை இன்றைக்கு திமுக அரசு ஆயிரத்தி ஐநூறு தருகிறேன் என்று ஏமாற்றி இப்போது ஆயிரத்தி இருநூறு தந்து கொண்டிருக்கிறார்கள். இதை புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த பிறகு இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்குகிற முத்தான வரவேற்பு. முதியோர்களுக்கு உற்றார் உறவினர் யார் கைவிட்டாலும் உங்களை அண்ணன் எடப்பாடியார் கைவிட மாட்டார் என்ற அந்த வாக்குறுதி இன்றைக்கு முதியோர் வயிற்றிலே பால் வார்த்திருக்கிறது. அதே போல ஜல்லிக்கட்டு வீரர்கள் விளையாட்டின் போது உயிரிழக்க நேரிட்டால் அந்த குடும்பத்திற்கு நிராதரவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை அறிந்து தாய் உள்ளத்தோடு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்குகிற அந்த அறிவிப்போடு காயம்பட்டவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்குகிற அந்த இளைய சமுதாயத்தின் பாரம்பரியம், பண்பாடு, நாகரிகம் உலகத்திற்கு பறைசாற்றுகிற வீரத்தையும் விவேகத்தையும் உலகத்திற்கு அடையாளம் காட்டுகிற இந்த ஜல்லிக்கட்டு இனி இளைஞர்கள் உற்சாகமாக நம்பிக்கையோடு பங்கேற்பதற்கு வழித்தடத்தை அமைத்துக் கொடுத்திருக்கிற முத்தான அறிவிப்பு என்பதை நான் மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதே போன்று இன்றைக்கு படிப்பதற்கு வங்கிகளிலே கடன் பெற்று அந்த குழந்தை அவர்கள் படுகிற துன்பங்களையும் துயரங்களையும் ஒரு தாயாக, ஒரு தந்தையாக, ஏன் ஒரு தெய்வமாக இருந்து யோசித்து இனி கல்வி கடன் அனைத்தையும் அரசே ஏற்கும். அம்மாவின் அரசு எடப்பாடியார் தலைமையிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த புரட்சியை நடத்தி காட்டுவார் நம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். அதே போன்று அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று கேஸ் சிலிண்டர் இன்றைக்கு தாய்மார்களின் கண்ணீரை துடைக்கின்ற ஒரு முத்தான அறிவிப்பாக மகளிரிடத்திலே, தாய்மார்களிடத்திலே, குடும்ப தலைவிகளிடத்திலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதோடு சிறுபான்மையர், மகளிர் சுயதொழில் தொடங்குவதற்கு வட்டியில்லா கடன் வழங்கப்படும், மாற்றுத்திறனாளிகள் கூட்டுறவு வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்று முத்து முத்தான இந்த பத்து அறிவிப்புகளை முதல் கட்டமாக, இரண்டாவது கட்டமாக வெளியிட்டிருக்கிறார். இனி அடுத்த கட்டம் வருகிற போது திமுகவின் கூடாரம் நடுங்கி போயிருந்த வகையிலே இந்த இரண்டு கட்டமும் மக்களிடத்திலே, ஒட்டுமொத்த தமிழர்களிடத்திலே இன்றைக்கு வரவேற்பை பெற்றிருக்கிறதை இங்கே இருக்கிற மகளிர் அணியை சேர்ந்திருக்கிற நிர்வாகிகள், இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், இங்கே இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பத்தை சேர்ந்திருக்கிற தம்பி மணி, தம்பி சிங்கராஜ் பாண்டியன் உள்ளிட்டவர்கள், இங்கே இருக்கக்கூடிய எங்கள் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள், நம்முடைய கழக அம்மா பேரவை நிர்வாகிகள், நாங்கள் ஊன் உறக்கம் இல்லாமல் இரவு பகல் பாராது ஒவ்வொரு வீடு வீடாக, வீதி வீதியாக மக்களை சந்திப்போம், தாய்மார்களை சந்திப்போம், விவசாயிகளை சந்திப்போம், இளைஞர்களை சந்திப்போம், ஒட்டுமொத்த வாக்காளர்களை சந்திப்போம், உண்மையை எடுத்துச் செல்வோம், நியாயத்தை எடுத்துச் செல்வோம், சத்தியத்தை எடுத்துச் செல்வோம், ஜனநாயகத்தை எடுத்துச் செல்வோம், மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதுவோம், புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சரை அமர்த்தி மக்களாட்சிக்கு மகுடம் சூட்டுவோம் என்று இங்கே நாங்கள் அனைவரும் சபதம் ஏற்று தகவல் தொழில்நுட்பம் முன்னெடுத்துச் செல்கிற அனைத்து பணிகளுக்கும் இங்கே களத்திலே நாங்கள் உறுதுணையாக நின்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய ஆணையை ஆண்டவன் ஆணையாக நினைத்து ஒவ்வொரு தொண்டரும் களத்திலே உழைப்போம், வெற்றி வாகை சூடுவோம். அம்மா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வழி நின்று நடத்தி காட்டுவோம். நன்றி, வணக்கம். அப்படி நாங்க எல்லாரும் இப்படி வைக்கிறோம் இல்லையா, அதை அப்படியே கூட எடுத்து எல்லாரும் மேல.
அது வித்தியாசமா நீங்க நன்றி.